கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்தது, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க முடியல. நம்ம டெய்லியும் தொடர்ந்து நம்ம ரொட்டீனாக போட முடியல. எப்படி பாருங்க, இங்கே பாருங்கள், மணி பிளான்ட் பாருங்கள் எப்படி இருக்குது. தொட்டியில் தான் வச்சேன், சின்னதாக தான் வச்சேன். இப்போ பாருங்கள் அப்படியே அது ரொம்ப பெருசாக வந்துருக்கு. அதுதான் பாருங்கள் ரொம்ப கீழேயெல்லாம் போயிருக்கு. இதில் பாருங்கள் வேர் தெரியுது. இது பாருங்கள் நம்ம தனியாகவும் கட் பண்ணி ஒரு தொட்டி, இதுவும் இதிலேருந்து ஒரு புதுச்செடி வரும். இதுமாரி பாருங்கள் நிறையா கொடி வந்திருக்கு நம்ம இதில். இந்த சைடில் பாருங்கள் நிறையா வந்திருக்கு, நிறைய கொடி வந்து வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் கொடி மேலெல்லாம் போகுது. இதில் பாருங்கள் வேர் நல்லா பாருங்கள் காஞ்சி இருக்குது. இந்த வேர் இருக்குது இருக்கிறது தெரியுது பாருங்கள். இதில் பாருங்கள் இது ஒரு கீரை செடி கொடி ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல நம்ம லைவில் கனெக்ட் ஆகிருக்கோம். Kaka kuruvi YouTube channel வந்து ரொம்ப நாள் கழித்து ஓப்பன் ஆகிருக்கு. நம்ம செடி தோட்டத்தெல்லாம் தொடர்ந்து வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் கொஞ்சம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ரிட்டன் போடலான்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Kaka kuruvi YouTube channel சப்ஸ்கிரைப்லாம் சொல்லுங்கள். பாருங்கள் நம்ம வீட்டு தோட்டத்தில் போன வருஷம் பொங்கல் கரும்பு வச்சது. இப்போ அந்த கரும்புலாம் கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அறுவடை ஸ்டேஜில் இருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அறுவடைக்கு நம்ம வீட்டில் பொங்கலுக்கு Kaka kuruvi YouTube channel சார்பாக ரெடி ஆயிடுச்சு கரும்பு. இதில் இதில் ஒரு நாலஞ்சு கரும்பாட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாருங்கள் அந்த பக்கெட்டில் நம்ம வச்சுருந்தோம்ல அதை பாருங்கள். பொங்கலுக்கு வந்து க கரும்பு அறுவடைக்கு தயார் நிலையில் இருக்குது. இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்குது.
அடுத்த பொங்கலுக்கு ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இருபது நாளில் நம்ம வீட்லேயே பொங்கல் வைக்க போகிறோம். இங்கேயும் ஒரு நம்மளுக்கு தேவையான நம்ம வீட்டு தேவை தேவையான பொருட்களை வந்து சின்ன சின்ன தாவரங்கள் வந்து நாம்ளே வ வளர்த்து நல்லா இயற்கை உரங்கள் போட்டு நம்ம பண்ணோமா நம்ம வீட்டிலையே நாம்ளே வெளியே காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலையே நம்ம பொங்கலுக்கு உண்டான கரும்பு வந்து அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாருங்கள், நம்ம மாதுளை செடியில் புதுசாக நம்மளுக்கு ஒரு பூ வச்சுருக்கு. இந்த பூ காயாக காய்க்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பூ இப்போ தான் வச்சுருக்கு. செடி இப்போ தான் நல்லா தழைஞ்சிருக்கு மாதுளம் செடி. தண்ணி வேறு இப்போ விடணும் ஈவினிங் டைமில். பக்கெட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் வச்சுருக்கோம். எப்படி நல்லா கரும்பும் நல்லா செழுமையாக வளர்ந்துருக்கு. மாதுளம் செடியும் நம்மளுக்கு இருக்குது. பிரண்டை பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய். தொடர்ந்து நம்ம சேனலில் லைவ் வீடியோ வந்து போட ட்ரை பண்ணுறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து தங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்களும் சின்ன ஒரு பக்கெட்டு நிறையா இருந்ததுன்னா வச்சு வளங்க. நம்மளுக்கு கொஞ்சம் மனசு ஒரு நிலையாக இருக்கும். தாவரங்கள் கூட நம்ம பேசிகிட்டு பழகுறோம் அப்படிங்கிற மாதிரி. இதுமாரி ஒரு கொஞ்சம் உங்களுக்கு ஒன்று குடி பிடிச்ச குட்டி குட்டி விஷயங்கள்லாம் இயற்கைக்காக பண்ணுங்கள். காய்கறி, கீரை விதைகள் அப்படின்லாம் வீட்டு பக்கத்தில் போடுங்க. வீட்டு இடம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தொட்டியில் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இன்னும் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாமே நம்ம வீட்டிலையே பறிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லைவ் வந்து முடிச்சுக்கலாம். நாளையத்தில் ஒரு புது வீடியோவோட சந்திக்கிறேன். Thank you friends.